பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். இச்சை எல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையை போல் கொஞ்சி கழிப்பேன். பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். சிவப்பு பட்டு அணிந்த என் சிவசக்தியே, நான் பேச்சை விட்டு உன்னை பாட வரம் தருவாய். சிவப்பு பட்டு அணிந்த என் சிவசக்தியே, நான் பேச்சை விட்டு உன்னை பாட வரம் தருவாய். மூச்சை விடும் காலம் வரை அம்மாடி அம்மா, என்னை ஏச்சி விட்டு தப்பி விட எண்ணி விடாதே. பச்சை பட்டு கட்டி கொண்டு பல பலக்கும் என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். மல்லி முல்லை ஜாதி ரோஜா என்ன அழகு, அது வெள்ளி திருவாசியுடன் மின்னுகின்றதே. மல்லி முல்லை ஜாதி ரோஜா என்ன அழகு, அது வெள்ளி திருவாசியுடன் மின்னுகின்றதே. அதை என்ன என்ன எண்ணமெல்லாம் பண்ணாய் மாறுது. அதை என்ன என்ன எண்ணமெல்லாம் பண்ணாய் மாறுது. அது எல்லை எல்லா ஆனந்தத்தில் என்னை வைத்தது. அது எல்லை எல்லா ஆனந்தத்தில் என்னை வைத்தது. பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பழ பழக்கும் என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். என் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள்.